கண்ணே காவேரி, உன்னை பார்த்தது முதல் சும்மா இருந்த என் மனம் சுண்டி சுண்டி இழுக்கிறது. ஓடும் என் இதயம் உன் பக்கமே ஓடுகிறது. காதலுக்காக ஏங்கும் எனக்கு கருணை காட்டு. என்னடா இது, ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை ஒரு வேலைக்காரியை காதலிக்கலாமா என்று நினைக்காதே. இந்த காலத்தில் பணக்கார வீட்டு பிள்ளைகளுக்கு இதுதான் வேலை. உன் நினைவால் வாடும் சுந்தரம்.
காவேரி, என்னம்மா கொண்டாத? ஓ, பியூட்டிஃபுல் ஃபிளவர். கொடுங்கம்மா, நானே வைக்கிறேன். இது என்ன பேப்பர்? இது இது என்ன குப்பை கூடையா? கண்ட பேப்பர்ல அதுல வைக்கிறதுக்கு. Nonsense.
Kaveri,
Morning daddy.
good morning. வாசல்ல ஒரே குப்பையா இருக்குதே, கவனிக்கிறது இல்ல? பாப்பா, டேய் டேய் டேய், ஏன்டா காலை பிடிச்சு இழுக்கிற கிறுக்கு பையல?
உன் கால்ல தானே என் லவ்வே இருக்குது, என் லைஃபே இருக்குது.
என்னடா வளர்ற?
அப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
ம், புதுசா உனக்கு எதுக்குடா ஆசீர்வாதம்?
என் பிறந்த நாளைக்கு
பிறந்த நாடா? இதான் இன்னும் ஆறு மாசம் இருக்குதே.
இது ஆறு மாசத்துக்கு அப்புறம் நீ இருக்கியோ போறியோ.
டேய் அரஞ்சனா.
ஐயோ, என் காதலியே பீஸ் பீஸா கிழிச்சு விட்டாரு. பெரிய மனுஷன் கால் பட்டா எதுவுமே இந்த கதிதான். ஏய் டார்லிங், நாகலிங்கா, நான் உனக்காக தான் காத்திருக்குது. ஏய் நாகலிங், இந்த தாலி கயிறு.
எதுக்கு?
தாலி எதுக்கு கொடுப்பாங்க? கட்டு.
யாருக்கு?
எனக்கு தான். இல்லாட்டி சொல்லு, நான் உனக்கு கட்டுது. யாரோ ஒருத்தர் கட்டணும், அவ்வளவுதானே. இன்னும் மூணு முடிச்சு தானே.
என்ன சிரிப்பு? போ.
ஏ காவேரி, போவாத, இங்க வா. கம்மியர், இங்க நில்லு. காவேரி தான் நம்ம கண்ணாலத்துக்கு விட்னஸ். நாகலிங்கா, நம்ம கண்ணாலத்தை ரொம்ப சிம்பிளா முடிச்சுக்குவோம். உனக்கு ஒரு பொண்ணு ஒரு பிள்ளை இருக்குது இல்ல, அது ரெண்டையும் நீ கூப்பிடும்.
ஆமா.
எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பிள்ளை அமெரிக்காவில இருக்குது, அது ரெண்டும் நான் கூப்பிடுறேன். அப்பால நீ ஒத்துக்குனாக்கா என் பழைய ஹஸ்பண்டுங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்களையும் கூப்பிடுவோம்.
ஐயோ ஐயோ ஐயோ, குழந்தை புருஷ இதோட கல்யாணமா? என்னடா பொம்பளை?
ஏய், என்ன பார்த்து பொம்பளை சொல்லாத, எனக்கு கோவம் வரும். தாலி கட்டும்.
என்ன
ஏய், நீ என்ன லவ் செய்யல?
உன்னை யார் லவ் செஞ்சா? உன்னை தொட்டது கூட கிடையாது.
நீ தொடாட்டி என்ன மேன், நான் உன்னை தொட்டது அது பத்தாது, நான் உன்னை கிஸ் பண்ணித்து நீ சிரிச்சது, நான் உன்னை கட்டி அனுப்பிச்சது நீ ரசிச்சது. இப்ப என்ன நீ சொல்றது? இதெல்லாம் என்ன அர்த்தம்? ஓ, நீ தமிழ்நாட்டு மனுஷனா, நீ வெக்கம் இல்ல உனக்கு. தமிழ் பண்பாடு கல்ச்சர் எல்லாம் மறந்துட்டேன். ஏன் மேன், ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளைய உத்து பார்த்தாலே கருப்பு கெட்டதுன்னு சொல்லி தமிழ் புஸ்தகம் எல்லாம் சொல்லுது. நான் அமெரிக்காவிலே படிச்சது. நீ அதே தமிழ்நாட்டுல என்ன பார்த்த, பேசினே, தொட்டே, சிரிச்சே, போச்சு. ஓ, என் கருப்பு கெட்டு போச்சு. ஓ my God, பத்து தடவை என் கருப்பு கெட்டு போச்சு.
ம், ரெண்டு புருஷனை கட்டிக்கிட்டு ரெண்டு குழந்தைய பெத்துக்கிட்டு அதுக்கு மேல கற்பு கத்திரிக்கான்னு என்ன மிரட்டுற?
நீ சும்மா இருமேன். கண்ணகி ஸ்டோரி தெரியும் உனக்கு? கண்ணகி ஸ்டோரி. அந்த பொண்ணு மதுரைக்கு தீ வச்சுது. நீ என்ன கண்ணால கட்டிக்கல?
இந்த ஊருக்கே தீ வைப்பேன்னு சொல்றியா?
ஆ, உனக்கு தீ வைப்ப மேன். உனக்கு மகாபாரதம் தெரியும். அதுல இந்த கிருஷ்ண தேவராயரை லவ் பண்ணிச்சே ஒரு பொம்பளை. என்ன மேன் முழிகிற? அதான் வள்ளி. அந்த வள்ளி பொம்பளை ராவணனுக்கு நெருப்பு வச்சுது.
இந்த அம்மாக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா, எல்லாம் தெரியுது.
சரித்திரம் எல்லாம் படிச்சிருக்காங்க, சரித்திரம்.
நீ என்ன சொன்னாலும் சரி, நான் பயப்பட போறதில்ல. முதல்ல போ வெளியே.
நான் ஏன் மேன் போறேன் வெளியே? இது என் புருஷன் வீடு, நான் இங்கதான் இருப்பேன்.
போ போறியா இல்லையா?
என்ன பார்த்து நீ கெட் அவுட் சொல்லிட்ட. ஓ, என்ன ஏமாத்திட்ட. இரு, இப்ப நான் உன்னை என்ன செய்யறேன் பார். ஏ பப்ளிக், ஏ பொதுஜனம், ஏ மகாஜனம், எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
எஜமா வாங்க. இவ ஊரையே கூட்டிடுவா போல இருக்கேன்.
கூட்டட்டுமே, என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
என்ன நடக்குமா? சேர்மன் மானம் அப்படியே ஏரோப்ளேன்ல உருன்னு பறக்கும். இப்ப பாரு. ஏ பப்ளிக், ஏ பொதுஜனம்,
எஜமா, இந்த பொண்ணு சொல்றதுதான் ஊர் நம்பும்.
ஏ பப்ளிக், ஏ பொதுஜனம்.
எஜமா, ஏதாவது சமாதானப்படுத்தி அனுப்பிச்சிருங்களேன்.
சரி சரி, உனக்கு என்ன வேணும்னு கேட்டு தர்றேன்.
என்ன தர சொல்லு?
ஆயிரம் ரூபாய் தர, வாங்கிட்டு ஊருக்கு ஓடு.
ஆயிரம் ரூபாய் ஆருக்கு வேணும்? ஆயிரம் ரூபாய். என் கருப்பு என்ன அவ்வளவு சீப் நினைச்சே நீ? இது இம்போர்ட்டட் கருப்பு மேன். இப்ப பாரு. ஏ பப்ளிக், ஏ பொதுஜனம்,
இங்க வா. ஐயாயிரம் ரூபாய் தர, வாங்கிட்டு ஓடு.
ஏ பப்ளிக், ஏ பொதுஜனம்.
இங்க வா.
பப்ளிக் கூப்பிடுவேன், நிறைய கொடு.
பத்தாயிரம் வாங்கிட்டு ஓடு.
ஆ கொடு, பத்தாயிரம் கொடு. ஏ பப்ளிக் வராதுங்க, இருங்க.
தம்பி சுந்தரா,
ஏய், என்ன மேன் நீ சுந்தரம் சொல்ற?
நான் சொல்லலடா.
Thank you very much daddy.
டேய், பத்தாயிரத்தை எடுத்துட்டு போயிட்டான்.